வணக்கம் நேயர்களே, மயிலாடுதுறை செய்தி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். மயிலாடுதுறையில் சிறுத்தை நடமாட்டம், 9 பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. திமிக்கி கொடுக்கும் சிறுத்தை. மயிலாடுதுறை மாவட்டம் ஆரோக்கியநாதபுரத்தில் சிறுத்தை நடமாட்டம் காரணமாக மாணவ மாணவிகளின் பாதுகாப்பு கருதி இன்று 9 பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். 2 நாட்களுக்கு முன்பு செம்மங்குளத்தில் சிறுத்தை நடமாட்டம் கண்டறியப்பட்டது. நேற்று கூரைநாடு பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் பதிவானது. இன்று ஆரோக்கியநாதபுரத்தில் சிறுத்தை நடமாட்டம் காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தீவிர தேடுதல். வனத்துறையினர், தீயணைப்புத் துறையினர் மற்றும் போலீசார் 10 குழுக்களாக அமைத்து சிறுத்தையை தேடி வருகின்றனர். இதுவரை சிறுத்தை பிடிபடவில்லை. பொதுமக்களுக்கு அறிவுரை: வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம். சிறுத்தை தென்பட்டால் 9360889724 என்ற எண்ணிற்கு புகார் தெரிவிக்கவும். விடுமுறை அறிவிக்கப்பட்ட பள்ளிகள்: மயூரா மெட்ரிக் பள்ளி, புனித அந்தோனியார் உயர்நிலை பள்ளி, டாக்டர் அம்பேத்கர் நகராட்சி தொடக்கப் பள்ளி, கேம்பிரிட்ஜ் பள்ளி, சின்ன ஏரகலி நகராட்சி தொடக்கப் பள்ளி, அக்லூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளி, மறையூர் தூய அந்தோனியார் தொடக்க பள்ளி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, அழகுஜோதி நர்சரி பிரைமரி பள்ளி. தொடர்ந்து கண்காணிப்பு. வனத்துறையினர் சிறுத்தையை பிடிக்க தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நமது இந்த காணொளி இத்துடன் நிறைவடைகிறது. உலகம் முதல் உள்ளூர் வரை நடக்கிற முக்கிய செய்திகளை காண உங்கள் ஆதரவை லைக், கமெண்ட், ஷேர் செய்து தொடரலாம். நன்றி, வணக்கம்.